الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு 5 ஜுஸுகள் முடிவடைந்திருக்கின்றன. அல்லாஹு தாலா ஆரோக்கியமான முறையிலே சிறப்பான திருக்குர்ஆனை எல்லா தினமும் ஓத கேட்பதற்கும், நின்று அல்லாஹுடைய தொழுகைகளை நிறைவேற்றுவதற்கும், நோன்பு நோற்பதற்கும், அமல்கள் செய்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் தெம்பையும் உடலில் தந்து தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு தாலா இன்று ஓதிய ஒரு வசனத்திலே கூறுகின்றான், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன் வலவ் கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா. அதாவது இந்த குர்ஆனை இறக்கியதனுடைய மிக முக்கியமான நோக்கம், இந்த திருக்குர்ஆன் முழு சமுதாயத்திற்கும் நேர்வழி காட்ட வேண்டும், இந்த மனித சமுதாயம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இந்த குர்ஆனை நமக்கு இறக்கி அருளினான். அல்லாஹ் இப்படி கேட்குறான், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா? நீங்கள் குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா? இன்னைக்கு நாம் குர்ஆனை எடுத்துக்கொண்டு ஓதுகிறோம், குர்ஆனோடு நாம் நேரத்தை செலவு செய்கிறோம், நிறைய ஓதுறோம், அதெல்லாம் தவறு இல்லை. குர்ஆனை அதனுடைய நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நாம் அந்த குர்ஆனை புரிவதற்கும் அந்த குர்ஆனில் உள்ள என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா மனிதர்களுடைய உள்ளங்களை தட்டி எழுப்புகின்றான். அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் இந்த குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா? இது அல்லாஹ் அல்லாத வேறு ஒரு வழியிலே இந்த குர்ஆன் வேறு ஒருவரிடமிருந்து வந்திருந்தால் இஹ்திலாஃபன் கசீரா, இதில் நிறைய முரண்பாடுகளை நீங்கள் பார்க்கலாம். குர்ஆனை பொறுத்த வரைக்கும் இது ஏன் முஅஜிஸா என்றால், இந்த குர்ஆன் அன்று இறங்கியதிலிருந்து கியாமத்து வரையிலும் அது முன்வைக்கக்கூடிய சவாலை யாராலும் முறியடிக்க முடியாது என்பதுதான் இந்த குர்ஆனுடைய மிக முக்கியமான முஅஜிஸா. ஒரு வசனத்தை கொண்டு வர முடியுமான்னு அல்லாஹ் கேட்குறான். ஒரு குர்ஆன், ஒரு சூரா இதெல்லாம் அல்ல, ஒரு வசனத்தையாவது உங்களால் இது போன்ற ஒரு வசனத்தை கொண்டு வர முடியுமா என்றால் அது இன்று வரை அல்ல, கியாமத் வரையிலும் அது ஒரு கேள்விக்குறியாகவும் சவாலாகவுமே இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தாலா மனிதர்களை படைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இப்லீஸை சுஜூது செய்ய சொன்னா இல்லையா? இப்லீஸ் சுஜூது செய்ய மறுத்தான் இல்லையா? ஃபபிமா அகுவைத்தனி லஅகூதன்ன லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம். நீ அல்லாஹ் என்னை வந்து நீ ஊரை என்ன இடத்த விட்டு வெளியே போன்னு சொல்லிட்ட, கெட் லாஸ்ட்னு சொல்லிட்ட. ஆனால் அதுக்காக வேண்டி நான் என்னதுமா செய்வேன், உன்னுடைய அடியார்களை அவங்க கூட முன்னாடி போய் உட்காருவேன். லஅகூதன்ன லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம், அவருடைய நேரான அந்த வழியை நான் வழி திருப்பி விடுவேன் அப்படின்னு அல்லாட்ட சவால் விடுறான். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அல்லாஹ் கிட்ட ஷைத்தான் இப்லீஸ் சவால் விடுகிறான், உன்னுடைய அடியார்கள்னால தானே எனக்கு இந்த நிலைமை, அதனால உன்னுடைய அடியார்களை நான் வழி தவற வைப்பேன், நேர் வழியிலிருந்து பிறல வைப்பேன். சும்மல ஆத்தி என்னஹும் மின் பைனி ஐதீஹிம், முன்னாடி வருவேன், ஒமின் ஹல்ஃபிஹிம் பின்னாடி வருவேன், ஒமின் ஐமானிஹிம் வலது பக்கம் வருவேன், ஒமின் ஷமாயிலிஹிம் இடது பக்கம் வருவேன். இப்படிலாம் வந்து அவர்களை நான் வழிகெடுப்பேன். வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரானி, அவர்களை அல்லாஹ்விற்கு சுக்கூர் செய்யக்கூடியவர்களாக, நன்றி உள்ளவர்களாக நீ காண முடியாத அளவிற்கு நான் அவர்களை வழிகெடுத்து விடுவேன் என்று ஷைத்தான் என்ன செய்கிறான், சவால் விட்டான். அல்லாஹ் தாலா இந்த இப்லீஸுடைய சவாலுக்கு ஏற்ப இந்த மனிதர்களை படைத்து அப்படியே விட்டுட்டானா? சரி மனிதர்கள்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னு விட்டுட்டானா? இல்லை. அல்லாஹ் தாலா மனிதர்களை படைத்து இந்த பூமிக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சவாலுக்கெல்லாம் பிறகு இந்த இப்லீஸ் அப்படிலாம் சொன்னதுக்கு அப்புறமா மனிதர்களை இந்த பூமிக்கு அனுப்பிட்டு அல்லாஹ் தாலா பின்னாடியே கைடன்ஸை கொடுத்து விடுறான். நேர்வழின்னா என்ன உங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது, நேர்வழின்னா இதுதான், பற்றி பிடித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஆதம் நபியிலிருந்து சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையிலும் நபிமார்களை இந்த சமுதாயத்திற்கு மனிதர்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தான். மனிதர்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. இதோடு அல்லாஹ் விட்டுட்டானா அப்படின்னு அதுவும் இல்லை. அல்லாஹ் வேதங்களை கொடுத்தான். இந்த மனிதர்களுக்கு இந்த நபிமார்கள் ஓதி காட்டுவதற்கும் நேர்வழி பெற வைப்பதற்காகவும் நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹ் தாலா வேதங்களையும் அனுப்பி கொண்டிருந்தான். அதிலே கடைசியாக வந்த வேதம் தான் நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த திருக்குர்ஆன். இந்த குர்ஆனுடைய வேதத்தை நாம் வைத்துக்கொண்டு அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், குல் நஹபிது மின்ஹா ஜமீஆ, எல்லாரும் பூமிக்கு போயிருங்க. ஃபைம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நேர்வழி கைடன்ஸ் வரும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். ஃபமன் தபிஆ ஹுதாய வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், யார் அந்த நேர்வழியை பற்றி பிடிச்சுக்கிட்டாங்களோ அவர்கள் எந்த கவலையும் இருக்காது. வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், கவலையும் இருக்காது, எந்த விதமான பயமும் இருக்காது. அதனால திருக்குர்ஆன் அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு அருளப்பெற்ற முஅ்ஜிஸா வேதம். அந்த வேதம் நமக்கு நேர்வழி காட்டுகிறது. எத்தனை பேருக்கு நேர்வழி காட்டிக்கிட்டு இருக்கு?
அந்த குர்ஆனை நாம் புரிவதற்கும் சிந்திப்பதற்கும் முற்பட்டால் தான் அது நமக்கு நேர்வழி காட்டும். அதை தான் அல்லாஹ் சொல்றான், அஃபலா யததப்பருனல் குர்ஆன். இன்னொரு இடத்துல அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அவங்களுடைய உள்ளங்கள் பூட்டா போடப்பட்டிருக்கிறது. குர்ஆனில் எவ்வளவு உண்மைகள் சொல்லப்பட்டிருக்கிறது, குர்ஆனில் எவ்வளவு விஞ்ஞான உண்மைகள் சொல்லப்பட்டிருக்கிறது, முந்தைய சமுதாயம் எதுவெல்லாம் நடந்ததோ அது எல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் எதுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை சிந்திக்க வேண்டாமா? அறிவியல் உண்மைகள் இன்றைக்கும் இஸ்லாமியர்களை விட வேற்று மதத்தவர்களும் மாற்று மதத்தவர்களும் குர்ஆனை சிந்தித்து குர்ஆனிலிருந்து பல உண்மைகளை பெற்றுக்கொள்கிறார்கள் என்றால், நம்முடைய சமுதாயம் குர்ஆனை ஓதிக்கொண்டு மட்டும் இருக்கிறோம். அந்த குர்ஆனை ஓதக்கூடிய நல்லவர்கள் கூட ஓதுகிறார்கள். நிறைய பேர் குர்ஆனை வாங்கி வைத்துக்கொண்டு பரன் மேலையும் வீட்டினுடைய பட்டு துணியில் வைத்து மேலே வைத்து கொண்டு குர்ஆன் எங்கள் வீட்டில் இருக்குன்னு மட்டும் சொல்லிக்கிறோம். ஆனால் இந்த குர்ஆனை எடுத்து படிக்க வேண்டாமா? அல்லாஹ் சொல்றான் இல்லையா, அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை சிந்தித்து உணர வேண்டாமா? குர்ஆன் இறக்கப்பட்ட முக்கியமான நோக்கத்தை அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் சொல்றான் பாருங்க, கிதாபுன் அன்ஸல்நாஹு இலைக முபாரகுன் லியத்தப்பரு. குர்ஆன் கிதாப் இறக்கி அருளப்பட்டிருக்கிறது உங்களுக்கு, எதுக்கு தெரியுமா? லியத்தப்பரு ஆயாத்திஹி, அதனுடைய வசனங்களை நீங்கள் ஆராய்ந்து உணர்வதற்காகவும், வலியதக்கர உலுல் அல்பாப், அறிவாளிகளுக்கு அதை கொண்டு அவர்கள் நல்ல உணர்வு பெறுவதற்காகவும் அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை இறக்கி அருளோம் என்று சொல்கின்றான். எனவே இந்த குர்ஆனை ஓதுவதோடு மட்டும் வைத்து விடாமல், உள்ளே பூட்டி வைப்பதோடு மட்டும் இருந்து விடாமல், அந்த குர்ஆனை எடுத்து படித்து அதனுடைய அர்த்தங்களை புரிந்து அதனுடைய உண்மைகளை தெரியக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.